ஓம் சாய்ராம். சாய் சச்சரித்திரத்திலிருந்து அத்தியாயம்-22-இல் ஹேமத் பந்தின் தேளும் பாம்பும். பாபாவின் பரிந்துரையின் பேரில் காகா சாஹேப் தீக்ஷித் தினந்தோறும் ஏக்நாத் மகாராஜின் இரண்டு நூல்களை பாராயணம் செய்து வந்தார். அதாவது பாகவதமும் பாவார்த்த ராமாயணமுமாகும். அவைகள் பாராயணம் செய்யப்படும் போது கேட்டுக் கொண்டிருந்த நல்ல அதிர்ஷ்டம் பெற்ற மக்களில் ஹேமத் பந்தும் ஒருவராவார். தமது தாயாரின் அறிவுரையின்படி ஹனுமான் ராமரின் பெருமையை சோதிக்கும் கட்டம் படிக்கப்பட்ட போது அனைவரும் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் போன்று கேட்பதில் மூழ்கியிருந்தனர். ஹேமத் பந்தும் அவர்களில் ஒருவர். அப்போது ஒரு பெரிய தேள், அது எங்கிருந்து வந்ததென்று யாரும் அறியவில்லை, ஹேமத் பந்தின் வலது தோள் மீதிருந்த துண்டின் மீது தாவியது. முதலில் அது கவனிக்கப்படவில்லை. ஆனால் கடவுள் தமது கதைகளை ஆர்வத்துடன் கேட்பவர்களை பாதுகாக்கிறார். எனவே ஹேமத் பந்த் தற்செயலாக திரும்பிய போது பெரிய தேளை தோள் மீது கண்டார். அது மரண பீதியுடன் அமைதியுடன் இருந்தது. இப்பக்கமோ அப்பக்கமோ சிறிதும் அசையவில்லை. அதுவும் பாராயணத்தை கேட்டு மகிழ்வது போன்றே தோன்றியது. பின்னர் ஹேமத் பந்த் கடவுள் அருளால் அவையோரை தொந்தரவு செய்யாமல் வேட்டையின் இருமுனைகளையும் எடுத்து தேளை உள்ளே மடித்து கொண்டார். பின்னர் வெளியே சென்று அதை தோட்டத்தில் எறிந்தார். மற்றுமொரு சந்தர்ப்பத்தின் போது ஒரு நாள் சிலர் காகா சாஹேப் வாதாவின் மாடியில் அந்தி சாய்வதற்கு சிறிதே முன்பாக உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு பாம்பு ஜன்னல் நிலையிலுள்ள துவாரத்தின் வழியாக ஊர்ந்து வந்து சுருட்டிக் கொண்டு அமர்ந்தது. விளக்கு ஒன்று கொண்டு வரப்பட்டது. முதலில் அது மிரட்சி அடைந்த போதும் அமைதியாக அமர்ந்து தலையை மேலும் கீழும் அசைத்து கொண்டிருந்தது. பின்னர் பலர் கம்புகளுடனும் தடிகளுடனும் ஓடி வந்தனர். அது ஒரு இடக்கு முடக்கான இடத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தமையால் ஒரு அடியும் அதன் மீது படவில்லை. மனிதர்களின் சப்தங்களை கேட்டு பாம்பு தான் வந்த துவாரம் வழியாகவே விரைவாக திரும்பிச் சென்று விட்டது. பின்னர் அங்கிருந்த அனைவரும் கவலையை விடுத்தனர். பாபாவின் கருத்து. முக்தாராம் என்ற ஒரு பக்தர் அந்த வாயிலா ஜீவன் தப்பிச் சென்றது நல்லது என்று கூறினார். ஹேமத் பந்த் பாம்புகள் கொல்லப்படவே வேண்டும் என்று கூறி அவருக்கு சவால் விட்டார். முன்னவர் பாம்பு போன்ற ஜந்துக்களை கொல்லப்படக்கூடாதென்றும் பின்னவர் கொல்லப்பட வேண்டும் என்றும் இருவருக்கும் இடையே சூடான விவாதம் நடந்தது. இரவு வந்ததும் விவாதம் எவ்வித முடிவுமின்றி முடிவடைந்தது. மறுநாள் அது பாபாவிடம் தெரிவிக்கப்பட்டது.
பாபா தமது தீர்மானமான கருத்தை பின்வருமாறு தெரிவித்தார். தேளானாலும் பாம்பானாலும் கடவுள் எல்லா ஜீவராசிகளுள்ளும் வசிக்கிறார். அவரே இவ்வுலகில் மிகப்பெரிய பொம்மலாட்டக்காரர். அனைத்து ஜீவராசிகளும் பாம்பும் தேளும் அவரின் ஆணைக்கு கீழ்ப்படிகின்றன. அவர் நினைத்தாலொழிய யாரும் எதுவும் பிறருக்கு தீங்கு செய்துவிட முடியாது. உலகம் அவரையே முழுவதும் சார்ந்திருக்கிறது. எவருமோ எதுவுமோ சுதந்திரமானவர்கள் அல்ல. எனவே நாம் கருணை கூர்ந்து எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும். துணிச்சல் வீரமுள்ள கொலைகளையும் சண்டைகளையும் விடுத்து பொறுமையாய் இருக்க வேண்டும். கடவுளே அனைவரின் பாதுகாப்பாளர். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.